ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது பாருங்கள், சூப்பரான ஒரு எறா குழம்பு அப்படின்னு சொல்ல மாட்டேன். எறா இல்லாமல் ஒரு எ எறாவோட அந்த ஒரு செம்மையான ஃப்ளேவரில் ஒரு எறா குழம்பு அப்படின்னு சொல்லுவேன். எறா குழம்பு எத்தனை பேருக்கு பிடிக்குமோ அவங்க எல்லாரும் இதை ட்ரை பண்ணலாம். ஸோ எறா வாங்கி தான் ட்ரை பண்ணணும்னு இல்லை. சம்டைம்ஸ் நான் வெஜிடேரியன் சாப்பிட முடியாத அன்றைக்கி நீங்கள் மஷ்ரூம் வீட்டில் இருந்தால் போதும். மஷ்ரூம் கூட சேர்த்து நான் பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். பச்சை பட்டாணி உங்கள் ஆப்ஷனல். ஆனால் பச்சை பட்டாணிக்குன்னு ஒரு தனி ஃப்ளேவர் இருக்கும். ஸோ நீ அதையும் போட்டிங்கன்னா இது செம்மையான நான் வெஜிடேரியன் குழம்பாயிடும். ஸோ இதை ரெசிபியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து டக்கு டக்குன்னு டென் மினிட்ஸில் நான் வந்து பண்ணிட்டேன். என்னென்னு கேட்டால் வெங்காயம்லாம் கட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் வந்து வெங்காயத்துக்கு பதில் நான் கேப்சிகம் போட்டேன். ஸோ கேப்சிகம்மு, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கரம் கரம் மசாலான்னு சொல்கிற இடத்துல நான் ஒரே ஒரு அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரே ஒரு பட்டை லவங்கம் லவங்கம் வந்து லவங்கமும் பட்டையும் உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் வந்து பட்டை தான் நிறைய போட்டிருக்கேன். ஸோ லவங்கம் வந்து ரெண்டே ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் நான் அகைன் சொன்ன மாதிரி இதுக்கு மெயின் வந்து சோம்பும் ஏலக்காய் ஃப்ளேவர் கேப்சிகம் இது மூணும் அரைச்சிருக்கேன். அது கூட சேர்த்து மற்ற நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல். நான் வந்து அந்த எறா இது பிரிஞ்சி இலை ஒன்றே ஒன்றும் பட்டையும் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பட் ஆனால் கேப்சிகம் அரைச்சி போட்டது இதோட இன்னொரு ஹைலைட் ஃப்ளேவர். ஸோ நீங்கள் வெஜிடபிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆல்ரெடி மஷ்ரூம் இருக்குது, பச்சை பட்டாணி இருக்குது, கேப்சிகம் இருக்குது, வெங்காயம் கிடையாது. ஸோ வெங்காயத்துக்கு பதில் தான் நான் கேப்சிகம் அரைச்சி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஃப்ளேவர் வேணும்னா பச்சை மிளகா ஃப்ளேவர், நான் வந்து காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே அரைச்சிட்டு நீங்கள் வந்து பட்டர் பட்டர் மஷ்ரூம்லாம் செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்க பட்டரில் செய்யணும்னா நீங்கள் பட்டரை ஃபஸ்ட்டு போடுங்க. இல்லைன்னா எண்ணெயே போட்டுட்டு அதில் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது கடுகு போடணுன்னா கடுகு, நான் அகெயின் சோம்பு தான் போட்டேன். சோம்போட ஃப்ளேவர் நிறைய இருக்குன்னு சொல்கிறதுனால ஸோ சோம்போட ஃப்ளேவரோட சேர்த்து அதை வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கேப்சிகம் நாலே நாலு வந்து எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ணி மிச்சத்தை அரைச்சும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அரைச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டு மஷ்ரூமை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கிற ஸ்டைலில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தக்காளி தெரியும். இது வந்து லாஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டே அரைச்சி போட்டாலும் சரி, நான் லாஸ்ட்டில் கொஞ்சம் தக்காளி தெரியணுன்றதுக்காக அந்த ஸ்மாஷி கொஞ்சம் மிக்ஸ் அப்படி தெரியணுன்றதுக்காக இப்போ தான் போட்டேன். ஸோ எல்லாமே சேர்ந்து கொதிக்கும் போது இதோட வந்து நான் அரைச்சி போட்டது கருவேப்பிலை கொத்தமல்லியும் அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் அப்படியேவும் போடலாம். எல்லாமே சேர்த்து கொதிக்கும் போது செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Okay guys, thank you. Hello friends, hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு விளாக் போட்டு. ஸோ நான் இன்றைக்கி ஒரு கிச்சன் விளாக் தான் போடலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கேருந்து நான் மிளகு சீரகத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த மிளகு சீரகம் நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு கார்ட்டூன் கேரக்டரோட தட்டில் வச்சுருக்கேன். எங்கள் சக்கி சீஸ்னு சொல்லுவாங்க, அதில் தான். ஸோ பாருங்கள், ரெண்டு கண்ணு வாய், அதில் நான் மிளகு சீரகம் இப்படி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ஃபேவரட் பிளேட் இது. ஸோ இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இது மிளகு சீரகம், அதுக்கப்புறம் வந்து நான் க்ரஷ்டு ரெட் பெப்பர், அதான் வந்து காஞ்ச மிளகா க்ரஷ்டு வச்சுருக்கேன். ஸோ ஸ்பைசிக்கு இது ஆப்ஷனல் தான். ஆனால் நான் அரைச்சது பார்த்தீங்கன்னா இது இந்த மசாலா தான் அரைச்சிருக்கேன். ஸோ இது வந்து சிம்பிளாக நீங்கள் வெங்காயம்லாம் கட் பண்ணாமல் ஒரு மஷ்ரூம் வச்சு பச்சை பட்டாணி வச்சு எறா குழம்பு, ஆனால் எறா இல்லாத எறா குழம்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஃப்ளேவரில் செம்மையாக இருக்கும். ஒரு நான்வெஜ் ஃப்ளேவரில், அதுவும் எறாவோட ஃப்ளேவரில் செம்மையாக இருக்கும். ஸோ எறா பிடிக்குன்றவங்களுக்கு இது ஒரு எம்மையான டிஷ்ஷுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக வந்து வதக்கெல்லாம் வேண்டாங்க. எல்லாமே நான் மோஸ்ட்லி அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு டக்குன்னு வதக்கிட்டு கடகடன்னு பண்ணுற மாதிரி தான். ஸோ என்னென்னலாம் அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி அரைச்ச பேஸ்ட் இதில் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் க்ரீன் கலரில் இருக்குது. ஏன் க்ரீன் கலரில் இருக்குன்னா நான் சொல்கிறேன் என்னென்ன அரைச்சிருக்கேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சோம்பு. சோம்பு பார்த்தீங்கன்னா சோம்பு தான் வச்சுருக்கேன் நான். சோம்பு, லவங்கம், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை. அண்ட் நிறைய ஃப்ளேவர் நிறைய ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸ் நான் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோம்பு தான். சோம்பும் பட்டை, அப்புறம் வந்து ஏலக்காய். ஏலக்காய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஏலக்காய். ஸோ வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் எது வேணும்னு பார்த்து, ஏலக்காய் ஃப்ளேவர் வேணாம்னா நீங்கள் சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க. எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவரும் சோம்பும் சேர்ந்து தான் அந்த நான்வெஜ் ஃப்ளேவர் செம்மையாக கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கே தெரியும் பட்டை வந்து ரொம்ப நல்லது. அதனால எப்பயுமே கரம் மசாலா கூட பட்டை நிறைய ஆட் பண்ணுவேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இது வந்து லவங்கம் வந்து நான் ஒரு நாலு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, லவங்கம் வந்து நாலு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது அதுக்கப்புறம் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சிகம். நான் ஏன் வெங்காயம் ஆட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கேப்சிகம் கேப்சிகமும் அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை இது பச்சை மிளகா ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். நான் அந்த ஸ்பைசியை வந்து நான் இது பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்து இதில் நான் க்ரஷ்டு பெப்பர் வச்சேன். ஸோ நான் வந்து க்ரஷ்டு பெப்பர் ஆட் பண்ணுறது தான் நிறைய பண்ணியிருக்கேன். அதாவது ரெட் பெப்பர், காஞ்ச மிளகா தான். நீங்கள் முழுசு மிளகா கூட வச்சுக்கலாம். ஸோ வந்து ஸ்பைசியை வந்து நீங்கள் பச்சை மிளகா வேணுன்றவங்க பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள். இல்லை crushed pepper red red chilli வேணுன்றவங்க ரெட் சில்லி ஆட் பண்ணுங்கள். பட் ஆனால் இதெல்லாம் மெயின் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, முக்கியமாக வந்து கேப்சிகமும் அரைச்சிட போகிறீங்க. இதுதான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி. கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நிறைய வைங்க. ஸோ வந்து இதுதான் உங்களுக்கு ஃப்ளேவர் கொடுக்க போகுது. ஸோ நான் தனியாத்தூளும் கம்மியாக போட்டு நான் வந்து இதுதான் அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் தாளிக்கிறதுக்கு ஒன்றுமே பண்ணலை, கடுகுலாம் போடவே இல்லை. நான் வந்து எண்ணெய் போட்டுட்டு, எண்ணெய் இல்லைனா பட்டர், இங்கே நான் காட்டுறது வந்து பட்டர் பால்ஸ் நீங்கள் கிடைக்கும். ஸோ இது வந்து பால் பால்ஸாகவே இருக்கும், உங்களுக்கு க கடையில் கிடைக்கும். இங்கே யூஸ்லாம் அங்கே இந்தியாவில் கூட இப்போ கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். க்யூப்ஸாக கிடைக்காது. வந்து க்யூப்ஸ்னால் நம்ம கட் பண்ணி போடணும். இது பால்ஸ்னால் டக்கு டக்குன்னு ஒரு பால் ரெண்டு பால் ஜிப்லாக்கில் வரும். ஸோ டக்குன்னு போட்டுடலாம். ஸோ நீங்கள் மஷ்ரூம் வந்து லைட்டாக கொஞ்சம் வதக்கிறதுக்கு இந்த பட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா, இல்லை ஆயில் யூஸ் பண்ணி கீ யூஸ் பண்ணி அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளேவர் பண்ணுங்கள். ஸோ அது ஆயிலோ கீயோ போட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு சோம்பு தான். அகெயின் அகைன் சொன்ன மாதிரி சோம்பு தான் இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ சோம்பு மட்டும் போடுங்க தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் கேப்சிகம் வந்து ஒன்றே ஒன்று அரைக்கிறதுக்கு நான் வந்து ஆல்ரெடி மூணு வச்சிருக்கேன், உங்ககிட்ட காட்டியிருக்கேன். ஸோ வந்து அரைக்கிறதுக்கு இது ஃபுல்லாக அரைச்சிட போகிறோம். இது ஒன்று மட்டும் தாளிக்கிறதுக்கு போட்டுட்டு மஷ்ரூமையும் கூட போட்டு தாளிச்சிருங்க. அப்போ தான் வந்து அதுக்கு உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் இறங்கும். நீங்கள் லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அது வந்து பிளண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு எதுவுமே மசாலா இறங்காது. ஸோ தாளிக்கும் போது சோம்பு, கேப்சிகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள்.
பாருங்கள், மிளகாத்தூள் தனியாத்தூள் ரெண்டுமே நான் பவுடராக தான் வச்சுருக்கேன். சும்மா ஒரு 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 ஸ்பூன் வச்சுக்கோங்களேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அரைக்க போகிறோம். ஸோ இது வந்து தாளிக்கும் போது நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் தாளிக்கும் போதே வந்து சோம்பு போட்டுட்டு கேப்சிகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஷ்ரூமாக எவ்வளோ மஷ்ரூம் போடுறீங்களோ அதையுமே அந்த எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சால்ட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தனியாத்தூள் பவுடராக போட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மசாலா வந்து அதில் நல்லா இறங்கும். ஆட் பண்ண மஞ்சத்தூள் மசாலா வந்து அப்போயே ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு நல்லா, இப்போ எப்படி நம்ம எறா வந்து ஸ்டார்டிங்கில் எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் மசாலா போட்டு ஊற வைக்கிறோமோ அதே மாதிரி தான் மஷ்ரூமையும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் பச்சை பட்டாணி வேணால் லாஸ்ட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ அது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்ச பேஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே கிரைண்ட் பண்ண பேஸ்ட்டு இது எல்லாமே நல்லா வந்துட்டு வதக்கிட்டு, அதாவது மஷ்ரூமும் நல்லா அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகி, ஃப்ரைனா ஃப்ரை இல்லை ஓரளவுக்கு அந்த கலர் மாறி கொஞ்சம் அந்த ஸ்பைஸ்லாம் இறங்கும். மிளகாத்தூள் தனியாத்தூள் வந்து எண்ணெயில் போட்டு அது இறங்கும் இல்லைங்களா அந்த காரம், அந்த மாதிரி இறங்கின உடனே நீங்கள் இந்த அரைச்சி வச்ச மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா, கொதிக்க கொதிக்கும் போது தக்காளி அப்போ ஆட் பண்ணவே இல்லை. ஏன்னா வெங்காயமும் ஆட் பண்ணல, கேப்சிகம் தான் அரைச்சி போட்டிருக்கேன். நல்லா கொதி வரும்போது தான் நான் தக்காளி போட்டேன். ஸோ தக்கா இதை பார்த்தீங்கன்னா நான் செஞ்ச டிஷ்ஷில் உங்களுக்கு தெரியும் தக்காளி வந்து ரெட் ரெட்டாக மேலேயே தெரியுது. ஸோ நான் கொதிக்கும் போது மேலே கொஞ்சம் இது நீங்கள் அரைச்சும் ஃபஸ்ட் டைமும் போட்டுடலாம், இல்லை லாஸ்ட்டில் அரைச்சும் போடலாம். நான் வந்து கொஞ்சம் தெரியணுன்றதுக்காக கொஞ்சம் அந்த ஸ்குஷியாக தெரியணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் மசிஞ்சு மசியாமல் ஒரு மாதிரி அது தெரிகிற மாதிரி அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ அது வந்து நீங்கள் கொதிக்கிற ஸ்டேஜ்லேயும் போட்டுக்கலாம், முன்னாடியும் போட்டுக்கலாம். ஸோ அது மாதிரி அது மாதிரி நீங்கள் கொதிக்கும் போது அது போட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இறக்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி இது பார்த்தீங்கன்னா நான் வந்து நட்ஸ் அரைச்சி வச்சுருக்கேன். நட்ஸுன்னு சொல்லும்போது நான் என்ன நட்ஸுன்னு சொன்னீங்கன்னா முந்திரி வச்சுருக்கேன், கூட தனியாக வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் முந்திரி மட்டும் அரைச்சிங்கன்னா சம்டைம்ஸ் ஃபுல்லாக அரையாது. அப்போ நீங்கள் தனியாகவும் சேர்த்து, நீங்கள் தனியாக லாஸ்ட்டில் போட்டு இறக்கும் பச்சை தனியாக வாசனை பிடிக்குன்றவங்க அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைனா கொஞ்சம் நல்லா முந்திரியை ஊற வச்சுட்டு ஸ்மாஷ் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோர்ஸாக தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் முந்திரி இல்லை பாதம் எது வேணால் அரைச்சிக்கோங்க. ஸோ நட்ஸ் அலர்ஜி இருக்கவங்க தேங்காய் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் வந்து தேவைப்பட்டால் போடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் இதுவே ஸ்பைசி கம்மியாக தான் இருக்குன்றதுனால இந்த டேஸ்ட் வெறும் இந்த நட்ஸோட ஃப்ளேவர்லேயே இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் நட்ஸ் மட்டும் லாஸ்ட்டாக இறக்கும்போது தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்தோடனே அது ஸ்குஷியாக அப்படி ஆனதுக்கு அப்புறமா இந்த நட்ஸு மட்டும் போட்டு இறக்கிட்டு கொஞ்சம் மேலே பட்டர் போட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பட்டர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட விட்டுறலாம். அந்த ஆயில் மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இப்படி சூப்பரான ஒரு எம்மியான டிஷ் ரெடி ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஷ்ரூம் இருக்குது மஷ்ரூம் இருக்குது, பச்சை பட்டாணி இருக்குது. பச்சை பட்டாணி நீங்கள் கொதிக்கும் போதே போடல, நான் ஃப்ரோசன் தான் போட்டேன் அப்படிங்கிறதுனால நான் கொதிக்கும் போது போட்டுட்டேன். நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு போடணும். நீங்கள் ராவா இந்தியாலாம் வந்து நைட் ஊற வச்சு போடுறதா இருந்தால் நீங்கள் வந்து ஊற வச்சு அதை வேக வச்சு எடுக்கணும். நான் ஃப்ரோசன்னால அது தக்காளி போடுற டைமுக்கு ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கேப்சிகமாக அரைச்சி போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேறு வெஜிடபிள்ஸ் வேணும்னா க்ரீனாகவே இருக்கிறதுனால இது வந்து பீன்ஸும் நீங்கள் அரைச்சி போடலாம். நான் வந்து பீன்ஸ் போட்டு இன்னொரு நாள் காட்டுறேன். ஸோ டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மஷ்ரூமோட டேஸ்ட்டும் வரும், பச்சை பட்டாணியோட ஃப்ளேவரும் வரும். ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் கொடுக்கும். அதுக்கு மேலே கேப்சிகம் நீங்கள் அரைச்சி போட்டிங்கன்னா, கேப்சிகம் அரைக்கும் போது எப்பயுமே வந்து நீங்கள் கேப்சிகம் நிறைய யூஸ் பண்ணுற டிஷ்ஷில் பட்டை யூஸ் பண்ணிங்கன்னா, நான் சொல்கிறது இந்த சுருள் பட்டை, சாதா பட்டையும் கிடைக்குது, இதை ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட்டை ஜென்ரலாகவே நல்லதுனாலும் ஃப்ளேவருக்கும் இது செம்மையாக கொடுக்கும். நீங்கள் கேப்சிகமும் பட்டையும் சேர்த்து நீங்கள் மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள், அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். அதுவும் நீங்கள் அதை பட்டர்லேயோ நெய்லேயோ செய்கிறீங்க அப்படின்னா செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் இது மஷ்ரூம்னால கூட வந்து நட்ஸ் வந்து முந்திரியும் நம்ம சேர்க்குறோன்றதுனால மிளகு சீரகம் வந்து நான் அரைச்சி அந்த அரைக்கும் போதே மசாலாலாம் கொஞ்சம் அரைச்சிருக்கோம். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் பச்சை மிளகாவோ வெறும் காஞ்ச மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எம்மியான ஒரு சூப்பரான டிஷ் ரெடி ஆகிடுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாருங்கள் செம்மையாக இருக்குது. ஃப்ளேவர் கொதிக்கும் போதே செம்மையாக வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் உங்களுக்காக தனியாக பவுல்லையும் எடுத்திருக்கேன். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, முக்கியமாக ஒயிட் ரைஸ் சுட சுட போட்டு நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா எறா குழம்பை விடவும் செம்மையாக இருக்கும்னு சொல்லுவேன். அது ஈக்குவலுக்கு வருமானு கேட்டால் கிட்டத்தட்ட அதோட சேர்ந்த மாதிரி இது வந்து எறா குழம்பு இல்லை, ஆனால் எறா குழம்பு மாதிரி நினச்சி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். இது வந்து உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணவே பண்ணாது இந்த டிஷ்ஷு. ஸோ மஷ்ரூம் ரொம்ப பிடிக்குன்றவங்க, கேப்சிகம் பிடிக்குன்றவங்க, அதுக்கப்புறம் எறா பிடிக்குன்றவங்க இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பட்டாணி கண்டிப்பாக ஃப்ளேவர் கொடுக்கும், அதை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது எம்மியான ஒரு எறா இல்லாத எறா குழம்பு, செம்மையாக எம்மியான ஒரு நான்வெஜ் இல்லாத வெஜிடேரியன் குழம்பு. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you guys. இந்த சத்தம் கேட்குதா உங்களுக்கு? கொதிக்கிற சத்தம், சுட சுட அந்த ஃப்ளேவரு, எம்மியான ஒரு மஷ்ரூம் குழம்பு. பட் ஆனால் எறாவோட ஃப்ளேவரோட பச்சை பட்டாணியோட ஃப்ளேவரோ சொல்ல போனோம்னா நான்வெஜ் ஃப்ளேவரோட ஒரு வெஜிடேரியன் குழம்பு. இது செம்மையாக ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். ஸோ நான் வந்து கிளறி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மஷ்ரூமும் தெரியுது, பச்சை பட்டாணியும் தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து நான் பாதமும் கேஷ்யூவும் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய்க்கு பதில் தேங்காய் போடணுன்றவங்க தேங்காய் போடுங்க. பட் ஆனால் இது போடும்போது குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை தேங்காய் வேணுன்றவங்க தேங்காய் போடுங்க. ஸோ வந்து ஆப்ஷனல் தான் எல்லாமே நான் சொன்னது. நீங்கள் வந்து சாய்ஸ் மாற்றிக்கலாம். தேங்காய்க்கு பதில் நீங்கள் வந்து இது போட்டுக்கலாம், இந்த நட்ஸ் போட்டுக்கலாம். இல்லைனா வந்து வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு பதில் கேப்சிகம் அரைச்சி போட்டுக்கலாம். நீங்கள் கேப்சிகம் வெங்காயம் அரைச்சி போடுற இடத்து, அதாவது வெங்காயம் அரைச்சியோ இல்லை வதக்கியோ போடுற இடத்துல கேப்சிகம் வதக்கியோ அரைச்சியோ போட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவர் தனி, கேப்சிகம்னு ஒரு தனி ஃப்ளேவர் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் வந்து வெஜிடேபிள் ரெண்டு மூணு சேர்ந்த ஒரு ஹெல்த்தியான குழம்பாவே உங்களுக்கு இருக்கும், அதுவும் வெஜிடேரியனில். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ்.